Hi, custard apple milk shake பண்ணலான்னு பார்க்கும்போது ஒரு hack பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து அந்த seed ரிமூவ் பண்ணுற hack, அதை ட்ரை பண்ணுறதுக்காக தான் வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஆனியன் சாப்பரில். இதை வந்து ஆனியன் சாப்பரில் போட்டு இந்த மாதிரி சாப் பண்ணால் வந்து seed தனியாக வரும்னு போட்டிருந்துச்சு. ஸோ நானும் அதை ட்ரை பண்ணலான்னு வந்து பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றுமே ஆகலை. ஸோ நான் ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் பண்ணால் தான் கரெக்டாக வருமோன்னு நினச்சிட்டு இன்னும் ஃபாஸ்ட்டாகவே சாப் பண்ணுற மாதிரி பண்ணேன். நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா உண்மையிலே வந்து சீட்லாம் தனியாக தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு seed எடுக்கிறதுக்கு. இதில் அப்படியே வந்து நான் மில்க் சேர்த்து வந்து மில்க் ஷேக் மாதிரி பண்ணிட்டேன். அதே மாதிரி நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஈஸியாக ஊட்டி விட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் எனக்கு வந்து custard apple வந்து அப்படியே சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து நான் அப்படியே சாப்பிட தனியாக எடுத்து வச்சிட்டேன். நீங்களும் இந்த hack கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.